Mayiladuthurai அருகே நத்தம் கிராமத்தில் வசித்து வரும் இருளர் பழங்குடியின மக்களுக்கு பழங்குடியினர் சான்று வழங்க மறுத்து ஆதிதிராவிடர் என்று சான்றிதழ் வழங்கியதால் வேலைவாய்ப்பில் மாணவ மாணவிகள் பாதிப்பு. சான்றிதழ் வழங்க மாவட்ட ஆட்சியருக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மனு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே நத்தம் ஊராட்சியில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருளர் பழங்குடியினர் சேர்ந்த சுமார் 12 குடும்பத்தைச் சேர்ந்த 100 நபர்கள் வசித்து வருகின்றனர். பழையாறு கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட இவர்களது முன்னோர்கள் பாம்பு பிடிப்பது, எலி பிடிப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது இவர்கள் மாற்றுத் தொழிலில் ஈடுபட்டு இவர்களது குழந்தைகள் படித்து வரும் நிலையில் இவர்களுக்கு வழங்கப்படும் ஜாதி சான்றிதழில் ஆதி திராவிடர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பழங்குடியினர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜாதி சான்றிதழ் வழங்காத காரணத்தால் இவர்களது குழந்தைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இட ஒதுக்கீடு மறுக்கப்படுவதாக தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தங்களுக்கு பழங்குடியினர் என்ற பிரிவில் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று அப்போது அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
என்னுடைய பேர் ராஜசேகரன், நத்தம் ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருக்கேன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் நத்தம் ஊராட்சியில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருளர் சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்கு ஜாதி சான்று வழங்கப்படாமல் இருக்கிறது. அப்படியே சாதி சான்று இருந்தாலும் கூட அது ஆதி திராவிடர் என்று உள்ளது, எஸ்சி என்று உள்ளது. எஸ்டி என்று சான்றிதழ் கேட்டு இன்று மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளோம். உடனடியாக இந்த மனுவை பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுத்து எஸ்டி என்று சர்டிஃபிகேட் வழங்க வேண்டுமாய் மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கொள்கிறோம். இதனால் எஸ்டி மக்களினுடைய உரிமைகள், வீடு, பட்டா உள்ளிட்டவை வழங்க தாமதம் ஏற்படுகிறது. பள்ளி படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சான்றிதழில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அதை உடனடியாக தீர்க்க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.